எழுதி தரேன், எழுதி வைங்க இன்னைக்கு டேட்டை போட்டு. ஆமாம், என் பேரை போட்டுனாலும் எழுதுங்க. இந்த மாதிரி பிரதர் சொன்னாப்புல, இன்னைக்கு நான் பயந்துட்டு இருக்கிறேன், இது இந்த பயமெல்லாம் மாறிடும், இதெல்லாம் பார்த்தா அசால்ட்டா சப்ப மேட்டரா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. உதாரணத்துக்கு பெரிய கடன் பிரச்சனையில இருக்கலாம், நீங்க லட்சத்துல கோடியில கூட இருக்கலாம் கடன்ல. ஏ, இந்த கடனை நினைச்சாலே எனக்கு கதி கலங்குது, அந்த கடன் இந்த கடன் வட்டி கடன் அது இதுன்னு கடனெல்லாம் நான் வந்து அசால்ட்டா நினைக்கிற நாள் வருமானா கட்டாயம் வரும். எழுதி வைங்க டேட்டை போட்டு. கண்டிப்பா கடன் தானே, எந்த கடனு அதானே, அதெல்லாம் அடைச்சாச்சு அடைச்சாச்சு. ஆமா, இன்னுமா இன்னும் நீ சால்னா எடுத்துட்டு வர வரைக்குமா புரோட்டா வச்சிருக்கிறாங்க, ஊத்து ஊத்துன மாதிரி இன்னுமா இன்னுமா அந்த கடன் இருக்கு, அதெல்லாம் எப்போ அடைச்சாச்சுங்கிற இடத்துக்கு கொண்டு வந்துருவார். இருக்கிறீங்களா? ஏகப்பட்ட இயேசுவரத்தை போடுங்க, தைரியமா போடுங்க. ஏன் ஜெபம் பண்ணிடுவோம் இயேசுவின் நாமத்தினால். இன்னைக்கு நீங்க எதெல்லாம் குறித்து பதட்டம் அடைகிறீங்களோ, பயப்படுறீங்களோ, கவலைப்படுறீங்களோ, ஆமேன், ஆ அதெல்லாம் சப்ப மேட்டரா மாறிடும். அதெல்லாம் குறித்து பெருசாலாம் நீங்க கேர் எடுத்துக்க மாட்டீங்க. அதெல்லாம் அசால்ட்டா ஈஸியா அதெல்லாம் நீங்க சமாளிச்சிருவீங்க. அதை ஈஸியா நீங்க கடந்து போவீங்க, இல்லை காலி பண்ணுவீங்கன்னு அர்த்தம். கடந்து போறது, அப்படியே கடந்து போறது, ஒதுங்கி போறது, விலகி போறது, ஓடி போறது கிடையாது. ஆமா, நீங்க தேள்களையும் சர்ப்பங்களையும் மிதிப்பீர்கள். தேள்களையும் சர்ப்பத்தையும் பார்த்து ஓடுற கூட்டம் இல்லை. மிதிப்பீர்கள்னா என்ன அர்த்தம்னா, நீங்க பிரச்சனையெல்லாம் ஜெயிப்பீங்கன்னு அர்த்தம். பிரச்சனையெல்லாம் ஜெயிப்பீங்க இயேசுவின் நாமத்தினால். ஆமென், ஹல்லேலூயா. நல்ல தகப்பனே, ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில இன்னைக்கு டேட்டுக்கு ஆண்டவரே அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த பயம், எதையோ பெருசா மலைப்பா பார்க்குற அந்த பிரச்சனைகள் ஆண்டவரே அது கால் தூசிக்கு சமமாய் மாறுவதாக. ஆமேன். மலை போன்ற பெரிய பர்வதமே செருபாபேலுக்கு முன்பாக நீ எம்மாத்திரம். எவ்வளவு பெரிய மலையா இருந்தாலும் செருபாபேலுக்கு முன்னாடி சுஜிப்பியா, சரிங்களா? எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் உங்களுக்கு முன்னாடி ஜுஜிப்பி, அது கட்டாயம் நடக்கும். ஆமென். நல்ல தகப்பனே அப்படின்னு நான் ஆசீர்வதிக்கிறேன். இன்னைக்கும் எந்த பிரச்சனையெல்லாம் பார்த்து யார் யாரெல்லாம் பயந்துட்டு இருக்கிறாங்களோ ஆண்டவரே, நீங்க சொல்லியிருக்கிறீங்க, நான் அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதுக்கு பயத்தின் ஆவியை பெறவில்லை, அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறீர்கள் என்று சொல்லியிருக்கிறீங்க. இதனை பார்க்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொந்த இரட்சகரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே உங்க ஆவியை பெற்ற பிள்ளைகள் அவங்க வாழ்க்கையில எதை குறித்து பயந்து இருந்திருந்தாலும் ஆண்டவரே அந்த அடிமைத்தனத்தின் ஆவி வெளியேறுவதாக, அந்த பயத்தின் ஆவி வெளியேறுவதாக இயேசு நாமத்தினால் கரங்களை தட்டி.